ஹலோ, இங்கே மழை பெய்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் வரியா?
சரி, லொக்கேஷன் அனுப்பு, வரேன்.
சரி. ஏய், என் ஆள் வரேன்னு சொல்லிட்டான்டி. நீ உன் ஆள் கால் பண்ணியா? ச்சே, ஆமால, உனக்கு தான் ஆளே இல்லைல்ல. சரி, வீட்டில் யாராச்சும் கால் பண்ணி வர சொல்லு.
ம்.
ஹலோ.
ஹலோ அண்ணா, நான் திவ்யா வீட்டில் இருக்கேன். இங்கே மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் வந்து கூட்டிகிட்டு போறியா?
ஏய், நான் தூங்க போறேன், என்னால வர முடியாது, ஃபோனை வை.
சரி. எங்கள் அண்ணன் வரலன்னு சொல்லிட்டான்டி.
ஏய், என் ஆள் வந்துட்டான்னு நினைக்கிறேன். நீ ஆட்டோ பிடிச்சி போ, நான் போயிட்டு வரேன். ஏய், அவங்க வந்துட்டாங்கடி.
சரி, பார்த்து போயிட்டு வாடி.
வந்திருக்கிறது உங்கள் அண்ணன்டி.
சீக்கிரம் வா போலாம்.
திட்டினா கொஞ்சம் நடிச்சிருப்பேன், தென்றல் அடிச்சா கூட துடிச்சிருப்பேன். என்னை விட பல நேரம் ஒன்னா நினைப்பேன். ஹோய்.